நமக்கு நேரம் போகலன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இது ரெடி பண்ணியிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சாப்பிட போறோமா அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைகள்ட்ட கேட்போம். அவங்களும் உற்சாகமா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த உற்சாகத்தோட சாப்பிடும்போது வந்து அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குங்க. இப்ப நம்ம சாப்பிடுவோமான்னு கேட்கறது கூட யாரும் இல்லைங்க.
எல்லா சொந்தங்களே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம நிஸ்மா பாப்பா வந்து தியா பாப்பாவும் நம்ம கூடவே இருந்தாங்க. நம்மளுக்கு ஒன்றும் தெரியலைங்க. இப்போ நிஸ்மா பாப்பா வந்து தியா பாப்பாவும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீடே வெறிச்சோடி போய் கிடக்குங்க. நம்மளுக்கே பைத்தியம் முடிச்ச மணி இருக்குங்க. அதனாலதான் பெருசா ஒன்றும் நம்ம சமைக்க கிடையாது, நம்ம வீடியோவும் பண்ண கிடையாதுங்க. இன்னைக்கு நம்ம பெருசா ஒன்றும் சமைக்க போறது இல்லை. வெறும் புளிக்குழம்பு வச்சு தான் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போறோம். நம்ம ஊர் ஸ்டைலில் எப்படி நம்ம புளிக்குழம்பு வைக்கணும்னு வீடியோல தொடர்ந்து பாருங்க. சொந்தங்களே, நம்ம புளிக்குழம்பு வைக்கிறக்காண்டி நம்ம புளியை ஊற போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம புளிக்குழம்பு வைக்கிறக்காண்டி 50 கிராம் புளி எடுத்துருக்கோங்க. புளிக்குழம்பு வைக்கிறக்காண்டி அரை முடி தேங்காய் எடுத்துருக்கோங்க. நம்ம குடும்பத்துக்கு தகுந்த குழம்புக்கு நம்ம திருவி அரைச்சிட்டு வந்துக்குருவோங்க. சொந்தங்களை, நம்ம புளிக்குழம்பு வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. புளிக்குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோங்க. மசாலா சேர்த்துக்குருவோங்க. தேங்காய் சேர்த்துக்குருவோம். கத்தரிக்காய் சேர்த்துக்குருவோங்க. வெண்டைக்காய் சேர்த்துக்குருவோம். பச்சைக்காய், வெங்காயம், தக்காளி சேர்த்துக்குருவோம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்குருவோங்க.
இப்போ நம்ம கூட்டி வச்ச குழம்பு தூக்கி அடுப்பில் போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சுங்க. உப்பு போட்டுக்கிறோம். சொந்தங்களே, எனக்கு வீடியோ பண்ணாம இருந்தோம்ல, வீடியோ பண்ணாம இருக்க நேரம் போகலன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இது ரெடி பண்ணியிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. சொந்தங்களே, நம்ம முன்னாடி வீட்டுக்கு கதவு போட்டிருந்தது உங்கள்கிட்ட வீடியோல காமிச்சிருந்தோம். பின்னாடி மட்டும் நம்ம கதவு போட கிடையாது, மால் வச்சிருந்தோம். மால் வைக்க பூனையும் காக்காவும் வர்றதுனால வந்து முன்னாடி உள்ள கதவை தூக்கி பின்னாடி போட்டாச்சு. இப்போ முன்னாடி வந்து நேற்று தாங்க இந்த கதவை ரெடி பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லிருங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு நம்ம தாளிச்சுக்கிறலாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம ஊர் ஸ்டைல்ல வந்து புளிக்குழம்பு வச்சு முட்டை வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. நம்ம சாப்பிட போறோமா அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைகள்ட்ட கேட்போம். அவங்களும் உற்சாகமா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த உற்சாகத்தோட சாப்பிடும்போது வந்து அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குங்க. இப்ப நம்ம சாப்பிடுவோமான்னு கேக்குறது கூட யாரும் இல்லைங்க. ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போனதுல இருந்து வீடே வெறிச்சோடி தாங்க கிடக்குது. என்ன சரி, சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க சார்.
ஜெனி மீன் கருவாடு இல்லாம எந்த ஒரு சமையல் பண்ணாலும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஒரு மீனவனா இருந்தாலும் வாலிப நாட்களும் சரி, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி, மீனை விரும்பியே சாப்பிட மாட்டாங்க. இந்த மீன் சாப்பிட ஆரம்பிச்சது கூட இந்த வீடியோ பதிவுக்காக தாங்க.
புளிக்குழம்பு எப்படி இருக்கு உங்களுக்கு?
இப்ப தானே சொன்னேன், மீன் கருவாடு இல்லாம எந்த ஒரு சமையல் பண்ணாலும் விரும்பி சாப்பிடுவேன்னு. நம்ம குடும்பத்தை பொறுத்தவரையும் வந்து பெருசா யார்ட்டையும் பேச மாட்டோம். இந்த 4 செவத்துக்குள்ள தான் இருந்துக்குருவோம். 4 செவத்துக்குள்ள பிள்ளைகளோட நம்ம இருந்தது போக இன்னைக்கு பிள்ளைங்க 2 பேரும் ஸ்கூலுக்கு போக வந்து ரொம்பவே ஒரு மாதிரியா தெரியுங்க. ஆனா போக போக பழகிரும். இதான வாழ்க்கை. சரிமா, நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டியது சொல்லு.
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்க வச்ச எங்க ஊர் ஸ்டைல்ல புளிக்குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Rameswaram meenavan, நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சொந்தங்களுக்கு டாடா சொல்லு நீ.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறாங்க.
நன்றிங்க.
நன்றிங்க.